வணக்கம். மாடுக தலை போட்டுக்குச்சுன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற பற்றினது தான் இந்த பதிவுங்க. ஒரு சில நேரங்களில் மாடுக வந்து சண்டை கட்டிக்கும். ஒரு சில நேரங்களில் ஏதோ சின்ன சின்ன காயங்கள் ஆகுமே ஒழிஞ்சு பெரிய காயம் ஆகாதுங்க. நானும் எட்டு வருஷ காலமாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கேங்க. நம்மளும் அதை நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஏதோ ஒரு நேரத்தில் தெரியாமல் ஒரு சில நேரங்கள் மாடுகளை அவுந்துக்கிட்டு தலை போட்டுக்குங்க. ஒன்று தலை போட்டுக்குச்சுன்னா ஒன்று விலகி போயிருங்க, இல்லைன்னா சின்ன சின்ன காயங்கள் மட்டும் ஆகிக்கிட்டு இருக்குங்க. மற்றபடி இது நான் வரைக்கும் பெரிய தொந்தரவுலாம் வச்சதில்லைங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு பெரிய காயமாக பண்ணி விட்டுருச்சுங்க இந்த மாட்டுக்கு. இன்னொரு மாடு, ஒரு மாடு வந்து அவுந்துக்கிட்டு ஒரு மாடு கட்டியிருந்த மாட்டை போய் முட்டிங்க, பெரிய காயமாகி போச்சுங்க. அந்த முன்னங்கால் இடையிலைங்க. அதை முழுசாக காட்டுறேங்க. ஏன்னா அது ஒரு சில பேர்த்துக்கு அது ஒரு மாதிரியாக இருக்குது அப்படிங்கிறனால அதை விரிவாக நான் போட விரும்பலை. இந்த பதிவு எனக்கு போட விருப்பம் இல்லைதாங்க. இருந்தாலும் ஒரு விழிப்புணர்வு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவுங்க. மாட்டுப் பண்ணை வச்சுருக்கவங்க எல்லா நேரங்கள்லேயும் மாடுகளை கண்ணு கருத்துமாக பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. ஒரு சில நேரங்களில் நம்மளையும் மீறி ஒரு சிலது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஒரு மாடு வந்து அவுந்து இந்த மாட்டை போய் முட்டி பெரிய காயமாகி போச்சுங்க. அதை வந்து இப்போ ஜூம் பண்ணி உங்களுக்கு ஸ்லோவில் காமிக்கிறேங்க. இந்த மாடு வந்து கட்டியிருந்த மாடுங்க. இன்னொரு மாடு அவுந்துக்கிட்டு வந்தது. அந்த மாட்டுக்கு வந்து கொம்பு வளைவான கொம்பு. அந்த கொம்புல போய் நல்லா முட்டி இந்த காலுக்கு இடையில அந்த கொம்பு சிக்கிக்கிச்சுங்க. சிக்கி அது இதுவும் கட்டியிருந்த மாடுங்கிறதுனால பாருங்களேன் எத்தனை பெரிய காயமாக இருக்குன்னு. இதுவும் கட்டியிருந்த மாடுங்கிறதுனால இதனால் ஓடவும் முடியலைங்க. இந்த மாடு தான் அதோட தலை ச போட்டதுங்க. இந்த மாட்டுக்கும் பார்த்திங்கன்னா கொம்பு பெரிய கொம்புங்க. கொம்பு வளைஞ்சிருக்கு பார்த்தீங்களா. கால் இடுக்கில் போய் நல்லா சிக்கிருச்சுங்க. இதனாலையும் அதை எடுக்க முடியல, அதனாலையும் ஓட முடியலைங்க. எடுக்க முடியாத சூழ்நிலையில் தான் இந்த காயம் வந்து அதிகமாகிருக்குங்க. இல்லைன்னா அந்த மாடு ஓடி இருக்கும், இது தலையை எடுத்திருக்கும். எடுக்க முடியாத தருணம் அமைஞ்சதுனால தான் இந்த மாதிரி நடந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. கிட்டத்தில் போனாவே விரண்டுக்கிட்டு இருக்குங்க. ஸ்ப்ரே இருக்குங்க. சரி முதல் உதவி கொடுத்து அதை அடித்து விட்டுறலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஓடிக்கிட்டே இருக்குங்க. அப்புறம் காலை கட்டி ஸ்ப்ரே அடிக்கிற மாதிரி அமைஞ்சிருச்சு. ஏன்னா காலை வந்து பயங்கரமாக தூக்குதுங்க. எப்பயுமே இந்த அளவுக்கு தூக்காது காலை, ஆளுக்கே கொண்டாடுறதுங்க. அதனால் காலை கட்டி தான் ஸ்ப்ரே அடிச்சிருக்கேங்க. இந்த டாக்டரை வர சொல்லியிருக்கேங்க, வர்றேன்னு இருக்கார். டாக்டர் வந்து சரி பண்ணிட்டு போயிட்டாருங்க. அந்த வீடியோவை எடுக்க முடியல. ஏன்னா மாட்டை பிடிக்கிறதுக்கே நேரம் சரியாகி போச்சுங்க. மாட்டு சரியாகணுங்கிறக்காண்டி அந்த வீடியோ எடுக்கிற மைண்டே வரலைங்க. இருந்தாலும் நம்ம ஒரு விழிப்புணர்வுக்காக இதை போடணும் அப்படிங்கிறதுனால திருப்பி வீடியோ எடுத்திருக்கேங்க. சரியாயிருச்சுங்க. ஒரு எட்டு தையல் போட்டிருக்காருங்க. ஒரு அரை மணி நேரம் ஓரியாண்டுங்க. இது வந்து இளங்கடேரியாங்க.
ரொம்ப மாடும் பெரும் மாடுங்க, பிடிக்கவும் முடியலைங்க. எப்படியோ ஒரு எட்டு தையல் போட்டாச்சுங்க. பாருங்களேன், தையல் போட்டது ஓரளவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா கிட்டத்தில் போக முடியலைங்க, அது விரண்டுக்கிட்டு இருக்கிறதுனால தூரமாக நின்று எடுத்திருக்கேங்க. எப்படியோ மாட்டுக்கு சரி பண்ணியாச்சுங்க. ஊசியும் போட்டு விட்டார், அந்த இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு. எதுவும் பிரச்சனைனா கூப்பிடுங்க, அதை சரி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டுருக்காரு. மெயினாக ஏன் இந்த பதிவை போட்டிருக்கேன் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு கவனமாக இருக்கணுங்க நம்ம மாட்டு பண்ணை வச்சுருக்கவங்கெல்லாம். ஏன்னா பெரிய செலவாகி ஏதோ ஒரு பக்கம் வேறு பக்கம் குத்தி பெரிய காயமாயிருச்சுன்னா ஒரு சில நேரங்களில் அதை நம்ம வந்து தாங்கிக்க முடியாத தன்மை வந்துடுங்க. சின்ன காயம் இது வந்து சரி பண்ணுற காயமாக இருந்துட்டால் கூட ஓரளவுக்கு சரியாயிருங்க. ஒரு சில நேரங்களில் ஒரு சில தவறான விஷயங்கள் நடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு மூக்கணாங்கயிறு, புடி கயிறு, கழுத்து கயிறு, கட்டுற இடம் எல்லாமே ஒரு உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்கணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கு. இந்த மாட்டுக்கு நடந்தது வந்து ஒரு சின்ன ஒரு கொஞ்ச நேரம் தாங்க, ஒரு கவனக்குறைவு தான். ஒரு அஞ்சு நிமிஷம் கவனக்குறைவுனால இப்படி நடந்து போச்சுங்க. எப்படியோ இந்த மாட்டுக்கும் சரி பண்ணிட்டேங்க. ஏதோ இந்த அளவோடு போச்சே அப்படிங்கிற மன நிறைவோட இந்த பதிவை நிறைவு செய்கிறேங்க.